நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். நோயை தீர்ப்பதற்கு ஆரஞ்சு பழம் நமக்கு உதவுது. ஆரஞ்சு பழம் தமிழில் தோடம்பழம் என்று அழைக்கப்படுது. செம்மஞ்சள் நிறத்தில் உருண்டையாக சாறு நிறைந்த பழம் இது. ஆரஞ்சு மரங்கள் 10 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. புதர் போல அடர்த்தியாக இருக்கும். இதன் பூக்கள் வெண்மை நிறத்தில் நறுமணத்துடன் இருக்கும். வைட்டமின் சி, நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் உள்ளது. வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவும். சளி மற்றும் பிற நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. இதில் உள்ள வைட்டமின் சி சருமத்தை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். ஆரோக்கியமான பளபளப்பையும் கொடுக்கும். வைட்டமின்கள் ஏ மற்றும் பி வைட்டமின்கள் உள்ளது. ஆரஞ்சு பழத்தில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். நார்ச்சத்தை வழங்குவதன் மூலம் செரிமான மண்டலத்தின் சீரான செயல்பாட்டுக்கு உதவுது. இதில் உள்ள வைட்டமின் ஏ பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள் உருவாக உதவுது. முடக்குவாதத்தை தடுக்கிறது. ஆண்டு முழுவதும் சாப்பிட உகந்த பழம் ஆரஞ்சு. இதில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வைட்டமின் சி சத்து தினசரி அளவை விட மிக அதிகமாக உள்ளது. அனைத்து ஆரஞ்சு ரகங்களிலும் வைட்டமின் சி நிறைந்துள்ளது. உடல் செல்கள் பழுதடைவதை தடுத்தல், மன அழுத்தத்தை காரணமான ஹார்மோன் அளவை குறைத்தல், இரத்த அழுத்தத்தை சீராக பராமரித்தல் போன்ற செயல்களில் வைட்டமின் சி முக்கிய பங்கு உள்ளது. குளிர்காலத்தில் சளி தொல்லையிலிருந்து பாதுகாக்க ஆரஞ்சு பழம் சாப்பிட வேண்டும். ஆரஞ்சு பழத்தை ஜூஸாக குடிப்பதன் மூலம் சிறுநீரக கல் படிவதை தடுக்கலாம். இந்த பழம் ஆண்டு முழுவதும் விளையக்கூடியது. ஒரு மரம் ஆண்டுக்கு சராசரியாக 1000 பழங்கள் தரும். ஆரஞ்சு பழத்தின் அனைத்து பகுதிகளுமே பயன்படுகிறது. இதன் மணமுள்ள பூக்களிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுது. தோலிலிருந்து எண்ணெய் தயாரிக்கப்படுது. எலுமிச்சை, நாரத்தை, சாத்துக்குடி, கமலா ஆரஞ்சு ஆகிய பழங்கள் ஆரஞ்சு இனத்தை சேர்ந்தவை. இவற்றில் சில புளிக்கும்.